திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இணங்கித் தட்பொடு பால்மொழி பேசிகள் மணந்திட்டு சுகமாய் விளையாடிகள் இளஞ்சொற் செப்பிகள் சாதனை வீணிகள் கடிதாகும் இடும்பை பற்றியதாமென மேயினர் பெருஞ்சொற்பித்தலை தானும் வையாதவர் இரும்பிற் பற்றிய கூர்விழி மாதர்கள் எவரேனும் பணஞ்சுற்றி கொலுபாய உதாரிகள் மணங்கட்டு குழல் வாசனை வீசிகள் பழஞ்செப்பித்தர மீளழையாதவர் அவரோடே பதந்துய்த்து கொடு தீமயமானர கடைந்திட்டு சவமாகி விடாதுண பதம் பற்றி புகழானது கூறிட அருள்வாயே. வணங்க சித்தமிலாத இராவணன் சிரம் பத்து கெடவாலி கடாவிய மலங்க பொக்கரை ஈடழி மாதவன் மருகோனே. மதம் பட்டு பொரு சூரபன் மாதியர் குலங்கொட்ட திகழ் கூறிய மோடரை வளைந்திட்டு களமீதினிலே கொலவிடும் வேலா. பிணம் பற்றி கழுகோடு பல் கூலிகள் பிடுங்கிக் கொத்திடவே யமராடிய பிளந்திட்டு பல மாமையில் ஏறிய முருகோனே. பிரிந்திட்டு பரிவாகிய ஞானிகள் சிலம்பத்த கழல் சேரவ நாடிடு பெரும் பற்ற புலியூர் தனில் மேவிய பெருமாளே.